அன்னை Varahi அறக்கட்டளை சார்பில் ஜனவரி மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய மூன்று நாட்கள் அறுபத்தி நான்கு சக்தி ரூபங்களில் Varahi திருக்காட்சியுடன் யாகங்கள், சிறப்பு பூஜைகள், விருது வழங்கும் விழா ஆகியவை சிறப்பாக நடைபெற்றது.
மகத்துவம் நிறைந்தவளே Varahi, மக்களை காத்திடுவாய் தாயாகி. மகத்துவம் நிறைந்தவளே Varahi, மக்களை காத்திடுவாய் தாயாகி. யாதாகி எதுவாகி அதுவாகி இதுவாகி புல்லாகி பூண்டாகி புழுவாகி மரமாகி பூமியிலே புகழ் கொண்ட மனித குலம் என்றாகி வாழ்கின்ற மக்களை காப்பவளே Varahi.
இந்த விருது வழங்கும் விழாவில் thoranamalai murugan kovil பரம்பரை அறங்காவலர் ஐயா shenbagaraman அவர்களுக்கு அஸ்வாரூடா ஆன்மீக ஒளி என்ற பட்டம் வழங்கப்பட்டது. இந்த பட்டமளிப்பு விழாவில் எழுத்தாளர் கீழாம்பூர் சங்கர சுப்பிரமணியன், இயக்குனர் வசந்த் முதலான பல பேராளர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
இவர் நேச்சுரலி is an architect. பேசாமல் டிராயிங் போட்டு பணம் சம்பாதிக்காமல் அந்த மலையை பிடிச்சிட்டு thoranamalai முருகா முருகா நான் எப்படி Varahi ன்னு அலையணும் அது மாதிரி ஒரு ஊர் ஊராக அலைஞ்சிட்டு இருக்காரு. தேவையா அவருக்கு? ஆனாலும் விடாமல் ஆன்மீகத்திற்காக பாடுபட்டு அந்த மலை தோரணமலையை எல்லாருக்கும் கொண்டு வரணும், கண்ணில் கொண்டு வந்து காட்டணும், எல்லா இடங்களும் அந்த முருகனுடைய புகழை பரப்பணும்னு சொல்லி அவருடைய குடும்பமே இதற்காக பாடுபட்டு இருக்கு. அவருடைய முயற்சி வெற்றி அடையணும். இந்த நல்ல நேரத்தில் அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஏன்னா ஆன்மீகங்கிறது சாதாரணமான வேலை இல்லை. ஒரு கோயிலை நடத்துவதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு எனக்கு தெரியும், என்னை விட என் குடும்பத்திற்கு தெரியும். They are missing us. குடும்பத்தை நம்ம மிஸ் பண்ணுவோம், உற்றார் உறவினர்களை மிஸ் பண்ணுவோம், நண்பர்களை மிஸ் பண்ணுவோம். கோயில் ஒன்றே கதின்னு இருந்தால் அந்த வேலை அத்தனையும் இந்த வயசில் பண்ணிட்டு இருக்காரு. அவரை நாம் பாராட்டுகின்றோம். தோரணமலையினுடைய அறங்காவலர் திரு shenbagaraman ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். நேரில் கூட பார்த்ததில்லை, இந்த மாதிரி ஒரு மலை இருக்கு, அதை பார்த்து கொண்டு கட்டி காத்து கொண்டு இருக்கக்கூடிய திரு shenbagaraman ஐயா சொன்ன உடனே ஓடி வந்து ஐயா நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லி வந்து நம்மோடு நின்று தோள் கொடுத்து நிற்கின்ற ஐயா shenbagaraman அவர்களுக்கு அஸ்வாரூடா ஆன்மீக ஒளி, அஸ்வாரூடா ஆன்மீக ஒளி என்கின்ற பட்டத்தை கொடுத்து மகிழ்கின்றோம். நீண்ட காலம் அவருடைய அறப்பணி தொடர வேண்டும் என்று அன்னையை இந்த நேரத்தில் பிரார்த்திக்கின்றோம்.
ஆதி அன்னையே Varahi போற்றி. அகிலத்தை காக்கின்ற அற்புதமே போற்றி. மந்திர நாயகி மனோன்மணி போற்றி. மனக்குறை யாவையும் தீர்ப்பவளே போற்றி. வேதத்தின் நாயகியே விமலையே போற்றி. வேதனை களைகின்ற வித்தகியே போற்றி. குங்கும வல்லியே கோலவிழி போற்றி. குலம் வாழ குழந்தை வரம் தருவாய் போற்றி. குலம் வாழ குழந்தை வரம் தருவாய் போற்றி. குலம் வாழ குழந்தை வரம் தருவாய் போற்றி. ஓம் தீபத்தின்
முறவர் நம்ம நம்முடைய அறக்கட்டளையின் சார்பில் ஆயிரத்தி நானூறு பேருக்கு தினசரி உணவளிக்கிறோம். அதுக்கு இன்ஸ்பிரேஷனே ஒருத்தர் இருந்தார். திருச்சியில் அரசு மருத்துவமனையில் தினம் அரசு மருத்துவமனைக்கு வெளியில் தன்னுடைய வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு அந்த பணத்தை வச்சு ஒருத்தர் டெய்லி இப்போவும் அன்னதானம் பண்ணிகிட்ருக்கார். அதை விஜய் டிவியில் பார்த்துட்டு என்னை கூப்பிட்டு சொன்னார், நம்ம இதை மாதிரி பண்ணலாமான்னு கேட்டார். முந்நூறு பேரோடு ஆரம்பித்தோம். இன்றைக்கி ஆயிரத்தி நானூற்றி நாற்பது பேர் டெய்லி எட்டு இடங்களில் நம்ம இதை பண்ணிகிட்ருக்கோம். அதற்கு காரணம் வேறு யாரும் இல்லை, திரு இந்திர யோகன் என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஆத்மா சிங்கப்பூரில் இருந்து அவருடைய குழு இன்றைக்கும் செய்துட்ருக்கு. இன்னைக்கு கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேடந்தாங்கல் சுற்றியுள்ள பத்து கிராமங்களில் ஆயிரத்தி இருநூறு பேருக்கு பொங்கல் பரிசு கொடுப்பதற்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கார். நாலாயிரத்தி நாலரை நாலரை லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் அவங்களுக்கு தரப்போகிறோம். இது பொங்கல், தீபாவளி, தமிழ் புத்தாண்டு மூணுக்கும் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறார். அவருடன் உறுதுணையாக நிற்கக்கூடிய திரு சுப்பிரமணியம் அவரை பற்றியும் பேசணும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் எப்படின்னா இரட்டை குழந்தைகள். ரெண்டு பேரும் யார் என்ன சொன்னாலும் எஸ் we will டூன்னு சொல்லி ஒரு குரூப்பில் செய்துட்ருக்காங்க. அவர்களுக்கும் அவார்டு கொடுத்துருக்கோம். ஆனால் அவங்க இதுக்கெல்லாம் நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஹவவர் we want honour. இந்த இடத்துல அதை பதிவு செய்ததில் என்னுடைய கடமை. அதுபோல் நிறைய பேர் நம்முடைய சங்கத்துக்கு செய்துட்ருக்காங்க, அறக்கட்டளைக்கு. அவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், ஆசீர்வாதம் என்று சொல்லி ஐயா shenbagaraman அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். thoranamalai murugan கோயில் தென்காசி மாவட்டம் கடையம் அருகே அமைந்துள்ளது. இந்த thoranamalai murugan கோயிலில் அகத்தியர் தேரை சித்தர் வழிபட்ட கோயிலாகும். தேரை சித்தர் இங்கே ஜீவசமாதி ஆயிருக்கிறார். இந்த விழாவில் என்னை கௌரவித்த சுவாமிகள் அவர்களுக்கு மிகுந்த நன்றி. கடந்த வாரம் அவங்கள சந்திக்கும் போது எனக்கு ஒரு அற்புதமான தகவல் கிடைச்சிது. அதாவது thoranamalai அடிவாரத்தில் கன்னிமாரம்மன் சப்த கன்னியர்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு சாதாரண தீபாராதனை சும்மா சக்கரை பொங்கல் மட்டும் தான் நம்ம டெய்லி பண்ணிகிட்டு இருக்கோம். இதை எப்படி சிறப்பாக வழிபடணும்னு இது வரைக்கும் எனக்கு சரியாக தெரியல. ஆனால் அதை சாமிகிட்ட கேட்கும்போது தான் சொன்னாங்க, ஏழு வகையான சாதம் செவ்வாய்க்கிழமை தோறும் வைக்கணும் அப்படின்னாங்க. அப்போ நம்ம இது வரைக்கும் தப்பு பண்ணியிருக்கோம். ஏதோ ஒரு வகை சாதம் மட்டும் வச்சுட்டு அந்த இதை இருபது நாள் வரைக்கும் அது சரியாகவே நம்ம பண்ணலையேன்னு ஒரு மனக்குறை இருந்துச்சு. அது அவங்க மூலமாக அன்னைக்கு நிவர்த்தி அடைஞ்சு இப்போ செவ்வாய்க்கிழமை மட்டும் இல்லை, தினந்தோறும் ஏழு தொன்னையில் வச்சு அவங்களுக்கு சாதம் வச்சு தண்ணி ஊற்றுற ஒரு நல்ல பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த விழாவில் கௌரவப்படுத்தினதுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் இங்கே இந்த நேரத்தில் அந்த கோயிலுக்கு ஆயிரத்தி தொண்ணூற்றி மூணு படி கட்டின அந்த டாக்டர் ஐயாவும் எனக்கு எப்போனாலும் ஆஃபீஸ்க்கு வரலாம், எப்போனாலும் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு. நான் சென்னையில் ஃபேமிலி இருக்குது, பாதி நாள் தோரணமலைக்கும் பாதி நாள் சென்னைக்கு அலைஞ்சிட்டு இருக்கேன். என்னோட முதலாளியும் இந்த நேரத்தில் நினச்சி பார்த்து நன்றி சொல்கிறேன். உங்கள் எல்லாருடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறணும். எல்லாரும் ஒரு முறை தோரணமலைக்கு வரணும்னு வேண்டிக்கிட்டு இங்கே வந்திருந்த எல்லாரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாலினி மாதங்கி மாதரசி போற்றி. மகனோ மகளோ தருவாய் போற்றி. தாயே போற்றி தவ பயனே போற்றி. தாமரை பாதங்கள் போற்றி போற்றி. தாமரை பாதங்கள் போற்றி போற்றி. தாமரை பாதங்கள் போற்றி போற்றி. தாமரை பாதங்கள் போற்றி போற்றி.